வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நாம இப்ப பாக்குற இந்த சாரி வந்து செமி டசர் சில்க் சாரி. அதாவது பியூர் டசர் சில்க் கிடையாது, இது semi tussar silk saree. Tussar silk மாதிரியே இருக்கும், ஆனா மிக்சிங்ல தான் வரும் இந்த சாரி. இந்த சாரி பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுல அழகான பார்டர், ஜரி பார்டரும் கொடுத்துருப்பாங்க, பிரிண்டிங்லயும் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது பிரிண்டட் சாரி தான். இந்த சாரி ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா பல்லு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருவாங்க. வித் பிளவுஸோட தான் இந்த சாரி வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸும் வரும். இந்த வீடியோல நிறைய சாரி காட்டியிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 25 சாரி கிட்ட காட்டியிருக்கோம். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து லூம்ல நெய்கிற ஒரு சாரி தான், ஹேண்ட்லூம் சாரி தான். இந்த சாரியில நிறைய கலரும் இருக்கும். அதே மாதிரி வேற வேற டிசைன் தான் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் தான். இந்த பிரிண்ட் போகாது, உங்களுக்கு சாரியிலே நல்லா மெர்ஜ் ஆகி தான் இருக்கும். இதை நீங்க வந்து மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின்ல போடக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். பாக்குறதுக்கு ஒரு பட்டு சாரியோட லுக்ல தான் இருக்கும். ஆனா இது வந்து ப்ரைஸ் வந்து கம்மி, 730 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீ நீங்க ஆர்டர் போட்டு 4ல இருந்து 5 நாள்ல தான் கிடைக்கும். சாரீ ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் உங்க சாரீ வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் டேமேஜ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரியில வந்து நீங்க பாக்குறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். இதுல இப்ப நீங்க என்ன சாரிலாம் பாக்குறீங்களோ இந்த எல்லா சாரியும் அவைலபிள் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லா சாரியும் நம்ம வீடியோவும் போட முடியாது. அதனால வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நம்ம டெய்லி அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன மாதிரி சாரிலாம் வருது, என்ன டிசைன்லாம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்க வாங்கிக்க முடியும். கம்பேர் ரேட் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்க முடியும். அதனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரில மொத்தம் எத்தனை டிசைன் இருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்க அதை பார்த்து கூட செலக்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த போட்டோ வந்து நம்ம ஃபோன்ல எடுக்கிறதுனால கொஞ்சம் லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். அதாவது கொஞ்சம் டார்க்காவும் இருக்கலாம், இல்ல லைட்டாவும் இருக்கலாம். அது ஃபோன் எஃபெக்ட்ல உங்களுக்கு அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. இது எப்படின்னா நம்ம கடையில் போய் எடுக்கிறதுக்கும் நம்ம எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு பார்க்கும்போது லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இந்த சாரிலையும் இருக்கும். இந்த சாரிலும் இல்லை, எல்லா சாரிலையும் ஆன்லைனில் வாங்கும்போது இருக்கும். நீங்கள் பார்க்குற சாரி அப்படியே உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஃபோட்டோ ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஃபோட்டோவோட இது மாறும். இது பேசிக் கலர் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். அதனால இதை வந்து டேமேஜாக எடுத்துட்டு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியாது. உங்களுக்கு டேமேஜ் இருந்தது இல்லை டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்க முடியும். நிறைய பேர் டசர் சில்கில் வந்து பல்லு கிடையாது அப்படிம்பாங்க. இந்த சாரியில வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. அதனால பல்லு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.